ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா எஃப்எம்சி பிராண்டை சேர்ந்த மார்ஷல் அப்படிங்கிற பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நேற்று மல்லிகைக்கு ஊடு பயிராக என்னென்ன காய்கறி வகை பயிர்கள் நடவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவோட எண்டிங் வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்காது. அதனால் டியூ டு டைம் இஷ்யூ, அதனால் நம்ம ஃபுல்ஃபில்லாக முடிக்கலை. இன்றைக்கி வந்து ரிமைனிங் சொல்லிடுறோம். ஒருவேளை டேரெக்டாக பூச்சிக்கொல்லியை பற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம நேற்று எதுக்கு காய்கறி வகை பயிரான அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரியான பயிர்களை நடவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னா, மல்லிகைக்கு பொதுவாகவே செம்பேன் தாக்குதல் வந்து இயல்பாகவே விழும். அதே மாதிரி புழுக்கள் தாக்குதலான இலை வலைப்புழுவும் மொட்டுப்புழு தாக்குதலும் ஏற்படும். இந்த மாதிரி இயல்பாகவே செம்பேன் தாக்குதலும் புழுக்கள் தாக்குதலும் ஏற்படக்கூடிய பயிர்கள் தான் வெண்டைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரியான பயிர்கள். இந்த மூன்று பயிர்கள்லையுமே காய்ப்புழு தாக்குதல் ஏற்படும். அவரைக்காய் பயிரில் மட்டும் ஒரு 50% கம்மியாக இருக்கும், ரேராக ஏற்படும். ஆனால் அதில் செம்பேன் தாக்குதல் வந்து இயல்பாக ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான காய்கறி வகை பயிர்களை ஊடு பயிராக பயிரிடும்போது நமக்கு வந்து பேன்களுக்கான மருந்தும் சரி, புழுக்களுக்கான மருந்தும் சரி, மல்லிகை செடிக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது அட் அ டைமில் சேர்த்தே ஸ்ப்ரே பண்ணிடலாம். இண்டிவிஜுவலாக நம்ம மல்லிகை செடிக்கு தனியாகவும் ஊடு பயிருக்கு தனியாகவும் மருந்து ஸ்ப்ரே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதனால தான் நம்ம அந்த மாதிரியான காய்கறி வகை பயிரை ரெக்கமெண்ட் பண்ணோம். இதுவே நம்ம இந்த சீனி அவரைக்காய் சொல்லியிருந்தோம், அதாவது கொத்தவரக்காய். இது எதுக்கு சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இதில் வந்து பொதுவாகவே பேன் தாக்குதல் எதுவும் ஏற்படாது. அதுமாதிரி புழுக்கள் தாக்குதலும் ரேராக தான் ஏற்படும். ஸோ அதை நம்ம வச்சா அதுக்கு மருந்து அடிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. அதேமாதிரி பூ வகை பயிரில் வந்து சாமந்தி, கிரேந்தி இந்த மாதிரியான பயிர்கள் சொல்லியிருந்திருப்போம். அதில் வந்து நமக்கு பொதுவாக புழுக்கள் தாக்குதல் ஏற்படும். கிரேந்தியில் வந்து ரேராக பேன்கள் தாக்குதல் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான பயிர்களை நம்ம ஊடு பயிரை செய்யும்போது தனித்தனியாக மருந்து அடிக்கணுங்கிற அவசியம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிடையாது. ஸோ அப்படி செய்கிறது தான் நமக்கு லாபகரமாகவும் இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வேறு எந்த ஊடு பயிரும் பயிர் செஞ்சு அதுக்கு ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதாகவும் மல்லிகைக்கு ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதாகவும் இருக்கிற பட்சத்தில் மாற்றி மாற்றி மருந்துகள் வந்து ஒரு செடிக்கும், அதாவது மல்லிகை செடிக்கும் ஊடு பயிருக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். அது வந்து ஃபைட்டோடாக்சிட்டியும் ஏற்படுத்தும். ஒரு மருந்தோட ரிசல்ட்டையும் அந்த பயிருக்கு முழுமையாக கிடைக்க விடாது. ஸோ அதனால தான் நம்ம இந்த மாதிரியான பயிர்களை ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஸோ இப்படி பண்ணுறது இன்னும் பெஸ்ட்டாகவும் இருக்கும். And back to the topic, இன்றைக்கி வந்து நம்ம எஃப்எம்சி பிராண்டை வந்து மார்ஷல் அப்படிங்கிற பூச்சிக்கொல்லியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன டெக்னிக்கல் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், carbosulfan 25% EC ஃபார்மெட்டில் இருக்குது. இதுவும் நம்ம தண்ணியில் கலந்த உடனே தண்ணீர் வந்து வெள்ளை நிறமாக தோன்றும். நெக்ஸ்ட் இது வந்து எந்த மாதிரியான பூச்சிகளுக்கு பயன்படுத்தக்கூடியதுன்னு பார்க்கும்போது பயிர்களில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கும் பயிர்களை அரித்து உண்ணக்கூடிய பூச்சிகளுக்கும் சேர்த்தே பயன்படுத்தக்கூடியது தான் இந்த மார்ஷல் பூச்சிக்கொல்லி அப்படிங்கிறது. இதை பயன்படுத்துகிற மூலயமா என்னென்ன பூச்சிகளை அழிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஏபின்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி தாக்குதலுக்கும், த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேன் தாக்குதலுக்கும், ஸ்டெம்பரோன்னு சொல்லக்கூடிய தண்டு துளைப்பானுக்கும், லீஃப் ஃபோல்டர்னு சொல்லக்கூடிய இலை சுருட்டல் புழுவுக்கும், க்ரீன் லீஃப் ஹாப்பர்னு சொல்லக்கூடிய பச்சை இலை தத்து பூச்சிக்கும், மற்றும் கால்மிஜின்னு சொல்லக்கூடிய பித்தப்பை பூச்சிக்கும், அதேமாதிரி பிபிஹெச் அதாவது ப்ரௌன் பிளான்ட் ஹாப்பர்னு சொல்லக்கூடிய பழுப்பு நிற தாவர தத்து பூச்சிக்கும், அதேமாதிரி WBPH அதாவது white packed plant hopper, அதாவது வெள்ளை முதுகு தாவர தத்துப்பூச்சி. இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகள் எல்லாத்துக்குமே இந்த Marshal பூச்சிகளை பயன்படுத்துகிற மூலிமா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது இல்லாமலும் கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாகற்காய் இந்த மாதிரியான பயிர்களில் ஏற்படக்கூடிய காய்ப்புழு மற்றும் தண்டுப்புழு அழிக்கிறதுக்கு இந்த Marshal பூச்சிகளை பயன்படுத்தலாம். குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாதிரியான பயிர்களில் ஏற்படக்கூடிய சாரஞ்சும் பூச்சிக்கும் சரி, காய்ப்புழுக்கும் சரி, இந்த Marshal பூச்சிகளை மட்டும் தனியாகவே பயன்படுத்திக்கலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதேமாதிரி இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது நம்ம சொல்லக்கூடிய எந்த ஒரு பூச்சிகள் புழுக்களுக்கு பயன்படுத்தினாலும் சரி, ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 ml பயன்படுத்தணும். அதற்கு மிஞ்சணும்னு அவசியம் கிடையாது. அண்ட் இந்த பூச்சிகள் வந்து கான்டாக்டாகவும் சிஸ்டமேட்டிக்காகவும் ஆக்ட் ஆகக்கூடியது தான். அதாவது நேரடி தொடர்பு மூலிமா பூச்சிகள் புழுக்கள் மேலே பட்டுச்சுனாலும் செத்துரும். அப்படி ஒருவேளை படலைனாலும் தாவரத்தோட சாரம் உரியும் போதோ இல்லைனா அரித்து உண்ணும் போதோ செத்துரும். அண்ட் இந்த Marshal பூச்சிகளோட கம்பேட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது இதை வந்து மற்ற எந்த ஒரு பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது. ஆனால் குறிப்பாக சொல்லணும்னா பூச்சிக்கொல்லியும் பூஞ்சான கொல்லியும் அதிகமான அமிலத்தன்மையோ இல்லைனா காரத்தன்மையோ இருக்கக்கூடியது கூட மட்டும் சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. எதனாலனா அப்படி பயன்படுத்துகிற மூலிமா பயிர்களுக்கு எலிகள் கருகக்கூடும், ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படும். அப்படி ஆச்சுன்னா நம்ம என்ன தான் பூச்சிகள் புழுக்களை கண்ட்ரோல் பண்ணோன்னா கூட பயிர்லேருந்து புதிய துளிர்கள் எடுக்கும் வீதமும் வேகமும் ரொம்பவே குறைவாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு அந்த பூச்சிக்கொல்லி வந்து அதிகமான காரத்தன்மையாகவோ இல்லைனா அமிலத்தன்மையாகவோ இல்லை அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்திக்கிறது நல்லது, இது கூட சேர்த்து பயன்படுத்துகிற பட்சத்தில். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகள் புழுக்கள் தாக்குதல் ஏற்படக்கூடிய எந்த ஒரு பயிராக இருந்துச்சுனாலும் இந்த Marshal பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அது எந்த ஒரு காய் வகை பயிராகவோ, பழ வகை பயிராகவோ, பூ வகை பயிராகவோ, எண்ணெய் வித்து பயிராகவோ, தானிய வகை பயிராகவோ இருந்துச்சுனாலும் சரி, நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகள் புழுக்கள் தாக்குதலுக்கு இந்த Marshal பூச்சிகளை பயன்படுத்தலாம், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது கால் லிட்டர் 400 ரூபாயிலேருந்து 450 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை லிட்டர் 650 ரூபாயிலேருந்து 700 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு லிட்டர் 1350 ரூபாயிலேருந்து 1450 ரூபாய்க்குள்ளான விலையிலையும் அவைலபிளாக இருக்குது. இதோட மேக்ஸிமம் குவான்டிட்டி பேக்கேஜாக 5 லிட்டர் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 6400 ரூபாயிலேருந்து 6600 ரூபாய்க்கிட்ட வருது. ஸோ தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆள்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.